ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
8, 7, 6, 5, 4, 3, 2, 1. Happy.
அதல சேடனாராட பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, கம்பத்து இளையனாருக்கு அரோகரா. மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணும், சிவனும் ஆடி சிவையும் ஆடி வரவேணும். மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணும், சிவனும் ஆடி சிவையும் ஆடி வரவேணும். அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அவின காளி தானாட அவளோடந்து அதிர வீசி வாதாடும் விடையிலேறு வாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மர்வு வானுளோராட மதியாட வனசமாவியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வரவேணும் முருகா, மயிலும் ஆடி நீயாடி வரவேணும். கதை வீடாத தோல்வி மண் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விசய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலைமோதோ உததி மீதிலே சாயும் உலக மூடு சீர்பாத புவனமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் உளமும் ஆட வாழ்தேவர் பெருமாளே, உளமும் ஆட வாழ்தேவர் பெருமாளே. மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணும், சிவனும் ஆடி சிவையும் ஆடி வரவேணும் முருகா, மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணும், சிவனும் ஆடி சிவையும் ஆடி வரவேணும்.
மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவு வானுளோராட மதியாட வனசமாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வரவேணு முருகா மயிலும் ஆடி நீயாடி வரவேணோ மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணோ சிவனும் ஆடி சிவையும் ஆடி வரவேணோ மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணோ சிவனும் ஆடி சிவையும் ஆடி வரவேணோ. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
அதல சேடனாராட பொது திருப்புகழ். அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு அன்று. அதலம் கீழுலகத்துள்ள சேடனார் ஆதிசேஷன் ஆடவும், அகில மேரு மீதாட அகில மீது மேரு ஆட பூமி மீதுள்ள மேருமலை அசைந்து ஆடவும், அபின காளி அபின்ன காளி ஒற்றுமையுடன் சிவனது நடனத்துக்கு வேற்றுமையில்லாத வகையிலே அவரது நடனத்துக்கு ஒத்தபடியே காளிதான் ஆடவும், அவளுடனே அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவார் ஆட அருகு பூத வேதாளம் அவை ஆட. அவள் நடுங்கும்படி அல்லது முழவு முதலிய வாத்தியங்கள் ஒலிக்க காலை வீசி தர்க்கம் செய்து போட்டியிட்டு நடனம் செய்தவரும் ரிஷபவாகனருமான சிவபெருமான் ஆடவும், அவருக்கு சமீபத்தில் அவரை சூழ நின்று பூதங்களும் பேய்களும் ஆடவும், மதுர வாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுலோராட மதியாட இனிமை கொண்ட சரஸ்வதி ஆடவும், தாமரை மலர்களை வீற்றிருக்கும் அவள் கணவன் பிரம்மதேவன் ஆடவும், பொருந்தியுள்ள விண்ணவர்கள் ஆடவும், சந்திரன் ஆடவும், வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வரவேணும். செந்தாமரை மலர்களை வீற்றிருக்கும் உனது மாமியாராகிய லக்ஷ்மி தேவி ஆடவும், விஸ்வரூபம் எடுத்த உனது மாமனாராகிய திருமால் ஆடவும், நீ ஏறி வரும் மயிலாடவும் நீ நடனம் புரிந்து வரவேணும். கதைவிடாத தோள் வீமன் எதிர்கொள் வாளியால் நீடு கருதலார்கள் மா சேனை பொடியாக. கதாயுதத்தை எப்பொழுதும் தோளிலே வைத்துள்ள வீமசேனன் எதிர்த்து செலுத்தின பான பிரயோகத்தில் பெரிய பகைவர்களின் பெரும் சேனைகள் பொடிபட உதவினவரும், கதறு காலி போய் மீள விஜயன் ஏறு தேர் மீது கனக வேத கோடூதி. கதறிச் சென்ற காலி பசுக்கூட்டங்கள் போனவை மீண்டு வர புல்லாங்குழலை ஊதினவரும், அர்ஜுனன் ஏறிச் சென்ற தேர்மேல் பாகனாக இருந்து புன்மயமானதும் வேத ஒலியை தருவதுமான கோடு சங்கத்தை ஊதினவரும், அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலக மூடு சீர்பாத புவனமூர்தி மாமாயன் மருகோனே. அலை மோதி வீசுகின்ற பாற்கடலிலே பள்ளி கொள்பவரும் உலகத்தையே அளந்து மூடின திருவடியை உடையவரும் உவனம் ஊர்தி கருடனின் வாகனமாக கொண்டவருமான சிறப்புற்ற மாயன் திருமாலின் மருகனே. உதயதாம மார்பான பிரபுடதேவ மாராஜன் உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. அன்று அலர்ந்த மலர் மாலையை அணிந்த மார்பினனான பிரபுடதேவ மகாராஜனுடைய உள்ளம் நெகிழ்ந்துருகும் வண்ணம் அவனது உள்ளத்திலே வாழ்கின்ற பெருமாளே, தேவர் பெருமாளே, மயிலுமாடி நீயுமாடி வரவேணும். சம்பந்தாண்டான் என்கின்ற காளி பக்தனோடு அருணகிரியார் வாது செய்த பொழுது முருகவேளை பிரபுடதேவ மகாராஜனுடைய சபையிலே வரவழைக்க அருணகிரிநாதர் பாடிய பாடல் இது. அருணகிரியார் காலத்தில் திரு அண்ணாமலை ஆட்சி புரிந்திருந்த பிரபுடதேவ மகாராஜன் அவரிடம் மிக்க நண்பு பூண்டிருத்தலைக் கண்டு பொறாமை கொண்ட சம்பந்தாண்டான் அரசனிடத்திலே, யார் ஒருவர் தாம் உபாசிக்கும் மூர்த்தியை சபையிலே வரவழைக்கின்றனரோ அவர் மாட்டே நீங்கள் அன்பு கொள்ள வேண்டும் என்று கூற, அரசன் விரும்பிய வண்ணம் இருவரும் தத்தம் வழிபடு கடவுளை வரவழைக்க முயன்றனர். சம்பந்தாண்டான் தேவியை வரவழைக்க முயன்று முடியாது போய் வாதிலே தோல்வியுற்றனன். அருணகிரிநாத பெருமான் அதலசேடனாராட என்னும் இந்த பாடலைப் பாடி முருகனை வேண்ட அவர் வேலும் மயிலும் விளங்க சபையிலே தோன்றி தரிசனம் தந்தார். இந்த உண்மையை சயலமெறிந்த கைவேற்கொடு மயிலினில் வந்து என்னை ஆட்கொளல் ஜகமறியும்படி காட்டிய குருநாதா எனவும், உலகினில் அனைவர்கள் புகழ்வுற அருணையில் ஒரு நொடிதனில் வரும் மயில் வீரா எனவும் அருணகிரியாரே கூறியுள்ளவற்றிலிருந்து பெறப்படுகிறது. இறைவன் ஆடினால்தான் சேடனார் முதலானோர் ஆடுவர், பிற ஆடும் என்னும் கருத்தை தழுவி நீயாடி வரவேணும் என்றார். சராச்சரம் யாவையும் ஆடிடும் எம் இறையாடவே திருமந்திரம் கூறுகிறது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.